Hello viewers, Baakiyalakshmi new promo Baakiya இருந்துட்டு வெளியே வந்து அவங்களுடைய அத்தை கிட்ட என்ன அத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போறீங்களா அத்தை, இது தேவையில்லாதது அத்தைன்றாங்க. பல முறை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவங்களோட விஷயத்துல தலையிடாதீங்க, அவங்க படி விட்டுருங்கட்டு. ஆனால் மறுபடியும் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணால் எப்படி அத்தைன்றாங்க. பாக்கியா நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன் சரியா, அப்போ என் பையன் கூட இருக்கக்கூடாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா அத்தை? உங்கள் பையன் உங்க கூட இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கல அத்தைன்றாங்க. நீங்கள் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டாம்னு சொல்கிறேன், ஏன்னா ராதிகா தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல அத்தை, அவங்க கூட நான் அனுப்பி வச்சிடலாம்லன்றாங்க. இங்கே பாரு, அவளை நம்பிலாம் என்னுடைய பையனை அனுப்ப முடியாது சரியான்றாங்க. ஏற்கனவே என் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், இனிமேலும் போயிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு கஷ்டப்படணும்னு நினச்சிட்டு இருக்கியா, அப்படியெல்லாம் நான் இருக்க விட மாட்டேன், என் பையன் என் கூட மட்டும்தான் இருக்கணுன்றாங்க. உனக்கு கஷ்டமா இருக்கா பாக்கியா, என்ன சொல்லிட்டு இருக்கான்றாங்க. பாக்கியா ஈஸ்வரி கிட்ட இல்லை முடியாது, அவர் வீட்டுக்கு வரக்கூடாது, அவங்க ஒய்ஃபோட வீட்டுக்கே போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஈஸ்வரி இருந்துட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறேன் பாக்கியா, நீ என்னோட பேச்சை கேட்க மாட்டியான்றாங்க. அப்போ என்னுடைய வார்த்தைக்காக கூட கோபி அந்த வீட்டில் இருக்க விட மாட்டியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா இருந்துட்டு அது வந்து அத்தன்றாங்க. பாக்கியா கோபி எனக்கு இது செய்ய அதை செய்யணும் எதுவும் வேலை கூட செய்ய விட மாட்டேன், உடம்பு சரியானதான் அவங்க போயிட்டு உடம்பு சரியாகிற வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டும்ன்றாங்க. பாக்கியாவும் வந்து அவங்களுடைய அத்தை இந்த அளவுக்கு பேசிட்டு சரி ஓகேன்ட்டு பாக்கியா வாங்குறது கிளம்பி போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.